இருந்தா நேரடியா நான் மைக்கு பிடிக்கிறேன், நீயும் மைக்கு பிடி, பேசு.
நான் வெறும் ட்ரெய்லர் தான்.
ஸ்கிரிப்ட மாத்தப்பா, கதையை மாத்து.
நான் ஒன்னே ஒன்னு தான் பேசுவேன்.
கேட்க வேண்டிய இடம் நாடாளுமன்றம்.
நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாத்தி பேசணும்?
உதயநிதி ஸ்டாலின் கொச்சைப்படுத்தி அவரு பல்ல காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நீ என்னத்தை காட்டுற?
இது மாதிரி ஒரு போட்டோ யார் கால்லயாவது நான் விழுந்த மாதிரி ஒரு போட்டோ காட்டுங்க, நான் அரசியலை விட்டு விலகிடுறேன்.
திரு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் மூணு வருஷமா காட்டிட்டு இருக்கிற. மூணு வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கிற. நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேணும். ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்ல. அதனால என்ன பயன்? விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறார். ஸ்கிரிப்ட மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம்.
நானாவது நானாவது கல்லை காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க, தெரியுதாமா? எதை காட்டுறாரு? நானாவது கல்லை காட்டினேன், இவர் எதை இவர் எதை காட்டுறாரு? எப்படி காட்டுறாரு பாருங்க. திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? உதய இது இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமாமா? ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்ல வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ.
நான் சிரிச்சா என்னங்க தெரியும்? சிரிச்சா என்ன தெரியும்? பல்லு தானே தெரியும். நான் சிரிக்கிறார், பல்லு தெரியுது. நான் சிரிச்சா பல்லு தெரியும். உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில அடிக்கல் நாட்டினார் பாரத பிரதமர். இப்ப நானும் அவரோட அமர்ந்திருந்தோம். அப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அத உதயநிதி ஸ்டாலின் கொச்சைப்படுத்தி அவரு பல்ல காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நீ என்னத்தை காட்டுற? நீ என்னப்பா காட்டுற? நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்கிற? நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்க, வேற ஏதாவது காட்டுறியா? நீ காட்டினா சரி, நான் காட்டினா தப்பா? சிரிக்கிறது தப்பா? சிரிக்கிறது தப்பா? ஸ்டாலின் கிட்ட சிரிப்பே வராது. என்னைக்காவது சிரிச்சிருக்க பாத்திருக்கீங்களா? படம்.
யாரு கள்ள கூட்டணி வச்சது? நாமளா அவிகளா? அண்ணா திமுகவா திமுகவா? எடப்பாடியா ஸ்டாலினா? ஸ்டாலின் தானே வச்சிருக்காரு. இது ஆதாரத்தோட எப்படி பாருங்க, எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று. யார ஏமாத்துற நாடகம் பாருங்க. அழகழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது. இதுதான் கள்ள கள்ள கூட்டணிக்கு சான்று, இதுதான் சாட்சி.
நிமிஷம் நடத்தணும். அதுக்கு அவர் சிறப்பு விருந்தினர் வந்தாரு. நிகழ்ச்சியை சிறப்பா நடத்தி முடிச்சோம். அதற்கு எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு போனாரு. அதே மாதிரி முதலமைச்சர் இருந்த புகைப்படத்தை காட்டுறாரு. அது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தணும். உலகமே வியக்கிற அளவுக்கு நம்முடைய தலைவர் நடத்தி காட்டினாரு. அதற்கு பிரதமர் வந்து பாராட்டிட்டு போனாரு. அந்த ரெண்டு புகைப்படமும் நாம செஞ்சு முடிச்ச சாதனைகளுக்காக பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா நம்மளை கை குலுக்கி பாராட்டிட்டு போன போட்டோ. புரியுதுங்களா? ஆனா நான் காட்டின போட்டோ வெறும் ஒரு கல்லை வச்சுட்டு பல்ல காட்டின போட்டோ.
முடித்தார்.
மோடியை பார்த்தா பேசக்கூட மாட்டீங்க, காலில் விழுந்துருவீங்க. அமித்ஷாவை பார்த்தா வேற மாதிரி பேசுவீங்க, சில நேரம் பேசவே மாட்டீங்க. கீழே சில்லறை விழுந்துருச்சு, சில்லறையை தேடிட்டு இருக்காரு. இது மாதிரி ஒரு போட்டோ யார் காலிலையாவது நான் விழுந்த மாதிரி ஒரு போட்டோ காட்டுங்க, நான் அரசியலை விட்டு விலகிடுறேன். இந்த மாதிரி காலை புடிச்சு இது ஆக்சுவலா அதனாலதான் தலைவர் வந்து இவர் எப்பவுமே எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிட மாட்டாரு. பாதம் தாங்கி